நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த அந்த கரத்திற்கு முன்பாக நம்மையே நாம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆண்டவருடைய சிறப்பான பிள்ளைகள் அவருடைய பிரசன்னத்தை எந்நாளும் நாடி நிற்கிறார்கள். அவர்கள் உலகத்தின் செல்வத்தையோ உலகத்தினுடைய தேடலையோ விட்டுவிட்டு கடவுளோடு இணைந்திருப்பதில் மகிழ்கிற பிள்ளைகள். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு அளித்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை துதிப்போம்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது நமக்கு உரைக்கிறது, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. ஆண்டவருடைய வார்த்தைகள் ஞானத்தை அளிப்பதாக நமக்கு இருக்கிறது. என் காலடிக்கு என்று சொல்லுகிற போது நாம் செல்லக்கூடிய ஒவ்வொரு வழிகளையும் அடிகளையும் ஆண்டவர் இதோ இந்த இடத்திலே நிறைவாக்கி கொண்டிருக்கிறார். அவருடைய வாக்கு நமக்கு விளக்காக வெளிச்சமாய் வழிநடத்துகிறது. ஆகவே இந்த நல்ல தெய்வத்தை துதித்து பாடி மகிழ்வோம்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துவது, பொய் வழியை விட்டுவிட்டு இதோ நான் நல்ல வழியில் நடக்க எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிற வார்த்தைகள். உமது திருச்சட்டம் நமக்கு அதுக்கான வழியை காட்டுகிறது.
நீர் திருவாய் மலர்ந்த சட்டம் என்று சொல்லுகிற போது ஆண்டவரே சட்டத்தை நமக்கு அளித்தருளியிருக்கிறார் என்று உணர்த்த இது உதவுகிறது. ஆகவே ஆண்டவருடைய சட்டம் என்று அறிந்து அதை கைக்கொண்டு கடவுளை மாட்சிப்படுத்துகிற நாம் அனைவரும் ஆசிர்வதிக்கப்படுகிறோம் என்கிற மனநிலையோடு ஆண்டவரை துதிக்கிறோம்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
ஆண்டவரே, என்றென்றைக்கும் உள்ளது உமது வாக்கு, விண்ணுலகை போல் அது நிலைத்துள்ளது என்ற வார்த்தை. இறைவார்த்தைக்கு அழிவில்லை, அது ஆற்றலை ஒரு நாளும் இழந்து போவதில்லை. இறைவார்த்தை நிறைவாய் வழிநடத்துகிற ஆற்றலோடு நம்முள்ளே கடந்து சென்றிருக்கிற இந்த நிறைவான நேரத்திலே அந்த வார்த்தையின்பால் ஆர்வம் கொண்ட பிள்ளைகளாக தொடர்ந்து செயலாற்ற ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் என்று மன்றாடுவோம்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு. என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய திருச்சட்டமும் நியமங்களும் எங்களுக்கு நிறைவை அளித்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் உம்முடைய நிறைவை நோக்கிய பயணத்திலே நாங்கள் உண்மையாக பயணிக்க இவ்வளவு ஆண்டுகள் நாங்கள் பயணித்திருக்கிறோம். அதுக்கு நீர் உதவி செய்திருக்கிறீர். தொடர்ந்து உம்முடைய வாக்கு எங்களுக்கு விளக்காயிருந்து எங்கள் காலடிகள் தடுமாற விடாதபடி எங்களை வழிநடத்த, கல்லின் மேல் நாங்கள் மோதாதபடி எங்களை காத்து வழிநடத்த உதவி செய்யும். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தாமே எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.